திருப்பரங்குன்றம் மலை. இது மதங்களின் பிரிவு கிடையாது. இது நூற்றாண்டுகளாக மக்கள் மனசுகளை கூட்டி வைத்திருக்கும் அமைதியின் மலை. இந்த மலைமேல் விநாயகர், முருகன் கோவில்கள் இருந்த காலம் முதலே அதே மலைமேல் தெருக்கமலையின் ஜும்மா மஸ்ஜிதும் இருந்தது. இரண்டு மதங்களும் பக்கத்தில் இருந்தாலும் ஒரே குடும்பம் போல வாழ்ந்து வந்தது எத்தனை ஆண்டுகள். மாலையில் விளக்கேற்றி வழிபடும் அந்த இடமும் பழமையான மரபு. ஆண்டுதோறும் தலைமுறை தலைமுறையாக அந்த விளக்கின் ஒளி இந்த மலையில் உள்ள அனைவரையும் ஒரே அன்பின் கீழ் இணைத்தது. அவர்களுக்குள் ஒருபோதும் நீ மதம், நான் மதம் என்ற சண்டை இல்லை. கோவிலில் இருந்து வரும் மணி ஒலி, மஸ்ஜிதில் இருந்து வரும் அழைப்பு, இவை இரண்டும் சேர்ந்து இந்த மலைக்கு இணைந்த பக்தியும் அன்பும் கொடுத்தது. ஆனால் இன்று தேர்தல் நெருங்கும் நேரத்தில் வெளியில் இருந்து வரும் சில அசஞ்சலமான சக்திகள் காலங்காலமாக அமைதியாக இருந்த இந்த மலையையே வெறுப்பின் பெயரில் கலங்கடிக்கிறார்கள். நூற்றாண்டுகளாக பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போது திடீரென்று அதே இடம், அதே நடைமுறை, அதே மக்கள். அவர்கள் பிரச்சனையில்லை, ஆனால் அந்த இடத்தை அரசியலின் ஆயுதமாக மாற்ற நினைப்பவர்கள் பிரச்சனையை உருவாக்கிறார்கள். இந்த மலையின் அமைதி கோவிலின் சொத்தும் இல்லை, மஸ்ஜிதின் சொத்தும் இல்லை. இது இங்கு வாழும் மக்கள் இருவரின் மரபும் பொக்கிஷமும். இங்கு மக்கள் அன்புடன் வாழ்ந்தார்கள். இப்போது அவர்கள் பயப்பட வேண்டிய நிலை எப்படி வந்தது? ஏன் வந்தது? யார் வரவழைத்தார்கள்? எதற்காக? இந்த மலை மக்கள், இந்த நிலத்துக்கு சேவை செய்த இந்தியர், தமிழ் மக்கள். கோவில் இருந்தாலும் மஸ்ஜித் இருந்தாலும் ஒரே காற்றை சுவாசித்து, ஒரே நீரை குடித்து, ஒரே பாதையில்தான் நடந்து வந்தார்கள். அவர்கள் இணைந்த வாழ்வுதான் இந்த மலைக்குப் பெருமை. இந்த நிலத்தில் பிறந்த இந்துக்கள் எப்போதும் மஸ்ஜித் இருக்கும் இடத்தை மதித்தார்கள். இந்த மலைக்கு கேடேற்படக்கூடாது என்று முஸ்லிம்களும் கோவிலுக்கு வரம்பான மரியாதை கொடுத்தார்கள். இந்த மலையை யார் சேர்த்தது? மதங்களா? இல்லை. மக்களின் மனங்கள், அவர்களது மனிதநேயம்தான். இன்று அந்த உணர்வை சிலர் உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஏன்? எளிது. அவர்கள் அரசியல் சாதிக்க வேண்டும். ஆனால் மக்கள் அமைதி சிதைக்கப்படக்கூடாது. இந்த மலைக்காக சதி செய்பவர்கள் யார்? அவர்களின் நோக்கம் என்ன?
அம்மலையில் இருந்த அமைதியையும் ஒற்றுமையையும் எரிக்க நினைப்பது ஏன்? ஒரே பதில்: பிரிவினை விதைத்து அதன் பலனை தேர்தலில் அறுப்பது. ஆனால் இந்த மலை மக்களுக்கு ஒரு வரலாறு உண்டு. அவர்கள் எந்த கோணத்திலிருந்தும் வந்த கயமைக்காரர்களை விட மிகவும் உயர் அறிவுடையவர்கள். அமைதியை காக்கும் சக்தி இந்த மலை மக்களிடம் உண்டு. அவர்களின் மனத்தில் அன்பின் விளக்கு எப்போதும் எரிகிறது. அந்த விளக்கை அணைக்க யாராலும் முடியாது. ஆகவே எந்த பிரிவினை வார்த்தையும் எந்த பொய்யான குற்றச்சாட்டும் இந்த மலைக்கு புது உண்மை அல்ல. நூற்றாண்டுகளாக இங்கு ஒன்றாய் திகழ்ந்த இரு மதங்களின் மதிப்பு. இது அரசியலின் விளையாட்டு அல்ல, இது கடவுளின் சாட்சி. அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்று: இந்த மலை வெறுப்பை வளர்க்கும் இடம் அல்ல, மாறாக இணக்கத்தை வளர்க்கும் புனித மலை. இந்த மலையின் அமைதியை நாம் காக்க வேண்டும். அதற்காக யார் பயமுறுத்தினாலும், யார் பிரிவினையை தூண்டினாலும் அந்த முயற்சி மக்களிடம் வெற்றி பெறாது. ஏனெனில் இந்த மலை எப்போதும் அன்பின் மலைதான். கொள்கை, நெறிமுறை, ஒற்றுமை, ஆசேவை, ஆம்யம், அரசியல் சட்டம் இவைகளுக்கெல்லாம் இன்று இறுதி அஞ்சலி கொடுத்துவிட்டார்களா? திருப்பரங்குன்றம் மலைச் சம்பவம் பார்த்தால் அப்படித்தான் தோன்றுகிறது. இல்லை, இல்லை, அது தோன்றுவதல்ல, அதுதான் உண்மை. ஒரு அரசியல் கட்சிக்கு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் மேல் நீதிமன்றங்களுக்கு செல்ல வேண்டும். அரசியல் சட்டம் காட்டிய வழிகளில் தீர்வு தேட வேண்டும். ஆனால் தங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக எங்களுக்கு பின்னால் கூட்டம் இருக்கிறது என்று அகம்பாவத்தால் நீதிமன்றத்தையும் தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளையும் மிரட்டவா? அபிஷேகனம், இம்பீச்மெண்ட் செய்வோம் என்று நீதித்துறையை அச்சுறுத்தலாமா? டிஎம்கேக்கு புத்தி இல்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் பல தசாப்தங்களுக்கு வரலாறு பெற்ற காங்கிரஸ் கட்சிக்கு என்ன ஆனது? கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்ன ஆனது? சரத்பவார் அவர்களின் என்சிபிக்கு என்ன ஆனது? உத்தவ் தாக்கரே அவர்களின் சிவசேனாவுக்கு என்ன ஆனது? இது நல்ல வழி இல்லை என்று சொல்ல அவர்களுக்கே அறிவு இல்லையா? தேர்தலில் வெல்ல வேண்டுமென்றால் இவ்வளவு தாழ்வு நிலைக்கு செல்வார்களா? தமிழ்நாட்டில் விரைவில் தேர்தல்கள் வருகிறதென்று இவ்வளவு தரக்குறைவாக நடப்பீர்களா? சமூகத்தை பிரிப்பீர்களா? டிஎம்கேக்கு மனிதநேயமே தெரியாது. அப்படியிருக்க அவர்களுடன் சேர்ந்து நடப்பதா? மத வன்முறையை தூண்டுவதா? பாஜகக்கு ஒரு அங்குலமும் இடம் இல்லாத இடத்தில் இப்போது ஏக்கர்கள் ஏக்கர்களாக வாய்ப்பை நீங்களே தட்டிக் கொடுக்கிறீர்கள். இத்தனை நாளாக மோடி அவர்கள் தனது திறமை, அறிவு, நிர்வாகத் திறன் என்பவற்றால் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெறுகிறார் என்று நான் நினைத்தேன். ஆனால் இப்போது தெரிகிறது, எதிர்க்கட்சிகள் எடுத்த அனாலோசனமான முடிவுகள், மக்களுக்கு விரோதமான கொள்கைகள், ஒற்றுமையின்மை, ஆட்சிக்காக எந்த அளவுக்கும் தாழ்விற்கு செல்வது, இவை எல்லாம்தான் மோடி அவர்களை ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றி பெறச் செய்கின்றன. இப்போதாவது அந்த இம்பீச்மெண்ட் முயற்சியை திரும்பப் பெற்றால் மக்கள் அதை வரவேற்பார்கள்.